வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் குழந்தைகள் கூட பேசக்கூடிய சின்ன சின்ன இங்கிலீஷ் சென்டென்சஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இது வந்து டெய்லி ருட்டீன், அந்த டெய்லி ஆக்டிவிட்டீஸ் இருக்கும் இல்லையா, அது சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன சென்டென்சஸ் அண்ட் வெக்காபுலரிஸ். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேக்கப். ஸோ இப்போ ஒரு குழந்தை தூங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரி அப்படின்னு சொல்கிறதுக்கு வேக்கப் அப்படின்னு சொல்லலாம். So get up and wake up difference இருக்குது. கெட்டப்னா இப்போ உட்காந்துருக்கிறவங்கள கெட்டப் அப்படின்னு சொன்னால் எந்திரின்னு அர்த்தம். ஸோ தூங்கி இருக்கிறவங்கள எழுந்துரு, அதாவது தூக்கத்திலேருந்து முழிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு வேக்கப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ வேக்கப்னா எழுந்துரு, கண்ணு முழிச்சுக்கோ அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? செகண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் your teeth. So இப்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, குழந்தை எந்திரிச்சோடனே போய் பல்லு விளக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ ப்ரஷ் your teeth அப்படின்னா பல்லு விளக்கு அப்படின்னு அர்த்தம். போய் பல்லு விளக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு கோ ப்ரஷ் your teeth அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூஞ்ச கழுவு அப்படின்னு சொல்கிறதுக்கு wash your face, wash your face அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்புறம் போய் குளி அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா கோ அண்ட் டேக் பாத், போய் குளி. So go and take bath அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லணும்னா கோ டேக் அ பாத் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கோ அண்ட் டேக் பாத் அப்படின்னு சொல்லலாம். Otherwise go take a bath அப்படின்னும் நீங்கள் சொல்லலாம். இப்போ உங்கள் குழந்தை குளிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ தலையை துவட்டு இல்லைன்னா தலையை காய வை அப்படின்னு சொல்லணும். ஸோ அதை எப்படி சொல்லலாம்னா ட்ரை your hair அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ட்ரை your hair அப்படின்னா தலையை காய வை அப்படின்னு அர்த்தம், முடியை காய வை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ the next sentence பார்த்தீங்கன்னா சாப்பிடு அப்படின்னு சொல்லணும். சாப்பிடுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் காலை உணவு எடுத்துக்கோ, சாப்பிட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு have breakfast அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஜென்ரலி வந்து தமிழில் வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லா இதுக்கும் வந்து கரெக்டாக வந்துடும். அது மார்னிங்காக இருந்தாலும் சரி, ஈவினிங்காக இருந்தாலும் சரி, ஆஃப்டர்நூனாக இருந்தாலும் சரி. பட் இங்கிலீஷை பொறுத்தளவுக்கு have breakfast, have lunch, have dinner அப்படின்னு அதை வந்து நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரி வரும். ஸோ have பிரேக்ஃபாஸ்ட்னா காலை உணவு எடுத்துக்கோ, சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ உங்கள் குழந்தைகிட்ட சொல்லணும், காலை உணவு சாப்பிடாம போகாத. ஜென்ரலாக வந்து நம்ம இங்கிலீ தமிழில் காலை உணவு அப்படின்னு சொல்ல மாட்டோம், சாப்பிடாம போகாதடா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வந்து அதை இங்கிலீஷில் வந்து எப்படி சொல்லலாம்னா don't skip your breakfast அப்படின்னு சொல்லலாம். So don't skip your breakfast அப்படின்னா காலை உணவு சாப்பிடாம போகாத அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அது வந்து உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணும். It's not good for health, it is not good for health அப்படின்னு இங்கிலீஷில் நீங்கள் சொல்லலாம். So don't skip your breakfast, it is not good for health.
ஸோ இப்போ சாப்பிட்டாச்சு. இப்போ குழந்தைகிட்ட நீங்கள் சொல்லணும், போய் ஸ்கூலுக்கு ரெடியாகு அப்படின்னு நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்லலாம்? கெட் ரெடி ஃபார் ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கெட் ரெடி ஃபார் ஸ்கூல் அப்படின்னா ஸ்கூலுக்கு தயாராகு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அதே மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸு போடல, இன்னும் ட்ரெஸ் போடலன்னா போய் ட்ரெஸ் போட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் கோ கெட் ட்ரெஸ்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கோ கெட் ட்ரெஸ்ட் அப்படின்னா போய் ட்ரெஸ்ஸு பண்ணிக்கோ, ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கோ அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ உங்கள் குழந்தைகிட்ட சொல்லணும், லேட் ஆகுதுடா அப்படின்னு சொல்கிறதுக்கு it's getting late அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். It's getting late அப்படின்னா லேட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைகிட்ட சொல்லணும், தலையை வாரிக்கோ, அதாவது ஐ மீன் முடி வாரிக்கோ, முடியை வந்து சீவிக்கோ அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா கோம்ப் your hair அப்படின்னு சொல்லலாம். கோம்ப் your hair அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ப்ரஷ் your hair அப்படின்னு சொல்லலாம். ப்ரஷ் your hair இல்லைன்னா கோம்ப் your hair அப்படின்னு இங்கிலீஷில் நீங்கள் சொல்லலாம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் சொல்லணும், லஞ்ச் பாக்ஸை எடுத்துகிட்டு போக மறந்துடாத, இல்லை லஞ்ச் பாக்ஸு எடுத்துக்க மறந்துடாத அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் don't forget to take the lunch box அப்படின்னு சொல்லலாம். Don't forget to take the lunch box அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா don't forget your lunch box அப்படின்னு சொல்லலாம். Don't forget your lunch பாக்ஸ்னால் lunch பாக்ஸை மறந்துடாத. Don't forget to take your lunch box அப்படின்னா லஞ்ச் பாக்ஸை எடுத்துகிட்டு போக மறந்துடாத அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ எய்தர் சென்டென்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவு அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம் இங்கிலீஷில்? Wash your hands before eating அப்படின்னு சொல்லலாம். Wash your hands before eating. Next sentence பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைகிட்ட நீங்கள் சொல்லணும், சாப்பாட்டை வேஸ்ட் ஆக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் don't waste food அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். Don't waste food அப்படின்னா சாப்பாட்டை வீணாக்காத அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நீங்கள் குழந்தைகிட்ட சொல்லணும், அதாவது சாப்பாட்டை முழுமையாக சாப்பிட்ணும், மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ணும் அப்படின்னு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா eat all of your food அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். Eat all of your food அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இன்னொரு விதமாக ஃபினிஷ் your plate. So உங்கள் குழந்தை வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ஏதோ ஒரு இதை மிச்சம் வச்சுருக்காங்கன்னா ஃபினிஷ் your plate அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ முழுமையாக சாப்பிட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? நிறையா காய்கறி சாப்பிட்டுக்கோடா அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணும். எப்படி சொல்லலாம்? ஈட் மோர் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஈட் மோர் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஷூஸ், உன்னோட ஷூஸ் எல்லாம் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? புட் ஆன் your shoes அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். புட் ஆன் your shoes அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் சொல்லலாம். சரிங்களா?
நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் ஸ்டடி வெல். ஸ்டடி வெல் அப்படின்னா நல்லா படி, நல்லா படிக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துருச்சு. ஸோ நீங்கள் குழந்தைகிட்ட சொல்லணும், உன்னோட ஷூஸை கழட்டி ஷூ ரேக்கில் வை அப்படின்னு சொல்லணும். ஸோ இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, take off your shoes. So put on your ஷூஸ்ன்னு சொன்னோம் இல்லையா? புட் ஆன் your ஷூஸ்னால் ஷூஸை போட்டுக்கோ. இது டேக் ஆஃப் your shoes அப்படின்னா ஷூஸை கலட்டு, அதாவது ஷூக்களை கலட்டு. Keep them in the shoe rack அப்படின்னா ஷூ ரேக்கில் வையின்னு அர்த்தம். So keep them in the shoe rack, take off your shoes and keep them in the shoe rack அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைகிட்ட சொல்லணும், போய் உன்னோட ட்ரெஸ்ஸு மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்னா, சேஞ்ச் your clothes அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் சொல்லலாம். சேஞ்ச் your clothes அப்படின்னா உன்னோட உடைகளை மாற்று அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இன்றைக்கி கிளாஸ் எப்படிடா போச்சு அப்படின்னு இங்கிலீஷில் கேட்கணும். எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, how was the class today அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். டயர்டாக இருக்கியா அப்படின்னு இங்கிலீஷில் கேட்கணும். எப்படி கேட்கலாம்? Are you tired, are you tired அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் கேட்கலாம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் சொல்லணும், போய் கொஞ்ச நேரம் தூங்குடா அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அந்த கொஞ்ச நேரம் அப்படின்றது எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, டேக் அ நேப் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ இந்த நேப், என்ஏபி, நேப்னா என்னன்னா ஒரு குட்டி தூக்கம்னு அர்த்தம். ஸோ டேக் அ நேப்னா போய் கொஞ்ச நேரம் தூங்குடா, நீ டயர்டாக இருக்கேன்னு சொன்ன இல்லையா, so go take a nap அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா போய் கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ தூங்கி எந்திரிச்சிட்டான் பையன், அந்த குட்டி தூக்கம் போட்டு முடிச்சாச்சு. நீங்கள் வந்து போய் ஃப்ரெஷ் ஆகிக்கோ அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லணும். எப்படி சொல்லலாம்? கோ கெட் ரிஃப்ரெஷ்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கோ கெட் ரிஃப்ரெஷ்ட் அப்படின்னா போய் மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வா அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ வந்து அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஹோம்ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? Do your homework, do your homework அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் சொல்லலாம். இப்போ ஹோம்ஒர்க் வந்து பையன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ நீங்கள் கேட்கணும், என்னடா ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்கலாம் இங்கிலீஷில்? Have you finished your homework, have you finished your homework அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் கேட்கலாம். ஸோ இப்போ பையன் வந்து ஹோம்ஒர்க் முடிச்சிட்டான். நீங்கள் இப்போ என்னடா பசிக்குதா அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்கலாம்? Are you hungry, are you hungry or are you feeling hungry அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் கேட்கலாம். இல்லைனா இப்போ வந்து நீங்கள் ஏதாவது சாப்பிட்றியாடான்னு கேட்கணும். அதை எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம்? Do you want anything to eat, do you want anything to eat அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் கேட்கலாம். ஸோ do you want, உனக்கு ஏதாவது வேணுமா, எனி திங் டு ஈட் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வேணுமான்னு அர்த்தம். சரிங்களா?
இப்போ நீங்கள் சூடாக ஏதோ சமைச்சு கொண்டு வந்து கொடுக்குறீங்க. ஸோ உங்கள் பையன்கிட்ட சொல்லணும், சாப்பாடு ரொம்ப சூடாக இருக்குது, வந்து அது வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? The food is too hot. The food is too hot. உணவு மிகவும் சூடாக இருக்கிறது. Let it cool down அப்படின்னு சொல்லலாம். ஸோ let it cool டவுன்னா அது கொஞ்சம் நேரம் வந்து ஆற விடு. So the food is too hot, let it cool down. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் பையனுக்கு வந்து ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அவன் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடாதடா அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? Don't eat too much ice cream. So too மச்னா நிறையா, ஜாஸ்தி, ice cream. So don't eat don't eat too much ஐஸ்கிரீம்னா நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடாத அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் பையன் எப்போ பார்த்தாலும் வீடியோ கேம் விளாண்டுட்டு இருக்கான். எப்போ பார்த்தாலும் டிவிலேயோ இல்லை மொபைல் ஃபோன்லேயோ வீடியோ கேம் விளாண்டுட்டு இருக்கான். ஸோ நீங்கள் வந்து எப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்க? வீடியோ கேம் எப்போ பார்த்தாலும் விளாடாத, வெளியே போய் கொஞ்சம் நேரம் விளாடு அப்படின்னு சொல்லணும். அது இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Don't always play video games. Don't always play video games. Go out and play for some time அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். Go out and play for some time அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் சொல்லலாம். Don't always play video games. Go out and play for some time அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் சொல்லலாம். சரிங்களா? இப்போ உங்கள் பையன் வெளியே போய் விளாண்டுட்டு வர்றான். ஸோ நீங்கள் வந்து கை கால் கழுவுன்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? Wash your hands and legs. Wash your hands and legs அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படின்னா போய் கை கால் கழுவுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ தண்ணி ஒழுங்காக குடி, தண்ணி நல்லா குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? Drink water properly. Drink water ப்ராப்பர்லின்னா தண்ணி ஒழுங்காக குடிச்சிக்கோ, நிறையா குடி அப்படின்ற மாதிரி அர்த்தம் வரும். சரிங்களா? இப்போ போய் தூங்கு அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? Go to bed. Go to பெட்னா போய் தூங்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ உங்கள் குழந்தைட்ட தூங்குறதுக்கு முன்னாடி அலாம் செட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லணும். இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Set the alarm before going to sleep. Set the alarm before going to sleep அப்படின்னு இங்கிலீஷில் நீங்கள் சொல்லலாம். That's all for today. So இந்த வீடியோ வந்து உங்களுக்கு டெஃபினெட்லி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா please subscribe to this channel. Thanks for வாட்சிங் my video.